வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Welcome to Erode to Muscat channel. நான் உங்கள் நவீன் முத்துச்சாமி. வாங்க, இன்றைக்கி ஒரு அம்மை அருமையான சமையல் செய்யலாம். என்னென்னா வேர்க்கடலை சாதம். ரொம்ப சுலபம், வாங்க செஞ்சு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க, இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு ஒரு கையளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை அதில் சேர்த்தி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கி விடுங்க. வேர்க்கடலை கரியக்கூடாது, அதனால் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஓரளவுக்கு ஒரு டூ மினிட்ஸ் வறுத்த பின்னாடி அது கூட அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்தி அதையும் நல்லா வணக்கி விடுங்க. கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு வறுப்பட்ட பின்னாடி ஒரு அருமையான மணம் வரும், அதுவரை வறுத்து விடுங்க. கிளறிட்டே இருங்க, நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு டூ மினிட்ஸ் மறுபடியும் கிளறணும். இப்போ வந்து இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் வெள்ளெள்ளு சேர்த்திக்கலாம். நீங்கள் கருப்பெள்ளு இருந்தாலும் கருப்பெள்ளு சேர்த்திக்கலாம். இதையும் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வைக்கிறதுனால தான் டூ மினிட்ஸு. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நம்மளுக்கு கரிஞ்சிரும். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் எல்லாமே. இந்த சமயத்தில் வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா நம்ம போட்டுக்கலாம். இது காரத்துக்கு ஏற்ப தான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் மிளகாய் சேர்த்தி போட்டுக்கலாம். எல்லாம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து இது கூட நம்ம துருவன தேங்காய் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்குங்க. வறுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ அரைச்சாச்சு. இனி வந்து பேனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கங்க. இதுக்கு வந்து கல்லெண்ணெய் சேர்த்திக்கிட்டிங்கன்னா மணம் நல்லாயிருக்கும் வேர்க்கடலைக்கு இதுக்கும். எண்ணெய் காஞ்செண்ணையும் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடுகு, இது மூணையும் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கடுகு பொரிஞ்சோடனே இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம்.
இப்போ இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா, இது வந்து மணத்துக்காசரம் தான் சேர்த்துறோம். இதில் காரம் பெருசாக இருக்காது. இது கூட ஒரு அரை கை வறுத்த வேர்க்கடலை இதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இருக்குல்ல, அதை ரெண்டு ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கிளறினீங்கன்னா போதும். இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து வடித்து வச்சுருக்கிற சாதத்தை இது கூட சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து சாதத்தை இது ரெண்டு பார்ட்டாக போட்டு கிளறுங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ரைஸ் போட்டு கிளறலாம். இப்போ கிளறி விடுங்க நல்லா. ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. பாருங்கள், ஃபஸ்ட் லேயர் கிளறியாச்சு. இனி மறுபடியும் இது கூட ரைஸ் கொஞ்சமாக சேர்த்தி ஃபஸ்ட்டு போட்டதுலேயே பாதி அளவுக்கு சேர்த்தி மறுபடியும் கிளறி விட்டுக்கலாம். இந்த பொடியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு மறுபடியும் எப்போ வேணுமோ நீங்கள் அது அப்போ சாப்பிட்டுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து சொல்லுங்கள். எங்களோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.